இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பீகாரிலிருந்து சென்னை வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் மோசமான முறையில், ரொம்பவே அதிர வைக்கும் முறையில் காலமாகி கிடந்தது ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர வைத்திருந்த நிலையில இந்த சம்பவத்தில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்கானுங்க, எதற்கு ஈடுபட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டு தெரியாத நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பெண்ணுக்கு அன்று என்ன நடந்தது அப்படின்றது தொடர்பாக பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சம்பவத்தில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்கானுங்க அப்படின்றத பற்றியும், அவனுங்க எப்படி சிக்கனானுங்க அப்படின்றத பற்றியும், அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், மிக முக்கியமாக இந்த மூன்று பேரினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையும் தற்போது வெளியாகி மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக, மிக முக்கியமாக இதுவரைக்கும் இதில் சம்பந்தப்பட்டவனுடைய ஒருத்தனுடைய புகைப்படம் கூட வெளியாகி இருந்த நிலையில ஒருத்தனுடைய புகைப்படமும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான அந்த மூன்று பேருனுடைய ஆன்மா சாந்தி அடையணும். இதில் சம்பந்தப்பட்ட அந்த பாவிகள் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது அப்படின்ட்டு தெளிவாக பார்க்கும்போது, பீகார் மாநிலம் ஷேக்பூரா மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இருபத்தி நான்கு வயதான கௌரவ் குமார். அவருடைய மனைவி இருபத்தி ரெண்டு வயதான முனிதா குமாரி. இந்த தம்பதியின் மகன் இரண்டு வயதான பிர்மானி குமார். இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான், அதாவது ஜனவரி மாதம் தான் பார்த்தீங்கன்னா சென்னைக்கே வந்திருக்காங்க. சென்னையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அன்று இவங்களுக்கு அந்த மோசமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, chennai Adyar Indira நகரில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இருசக்கர வாகன விற்பனை நிலையத்தின் முன்பாக ஒரு சாக்கு மூட்டை கிடந்திருக்கின்றது. இதனை பார்த்த பொதுமக்கள் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்திருக்காங்க. காவலர்கள் வந்து அந்த மூட்டையை பிரித்து பார்த்தபோது அது கௌரவ் குமார் அப்படின்றது தெரிய வந்தது. அதன் பிறகு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அந்த கௌரவ் குமார் உடலை அனுப்பி வைத்தாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அந்த கௌரவ் குமாரனுடைய சட்டை பையில தொலைபேசி எண்கள் இருந்திருக்கின்றது. அதனை பார்த்து அந்த எண்ணுக்கு போலீசார் தொடர்பு கொண்டிருக்காங்க. அந்த எண்ணானது சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாப்பு ஏஜென்சி நிறுவனம் ஒன்றினுடைய தொடர்பு எண் அப்படின்றது தெரிய வந்தது. அந்த நிறுவனத்துல காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில அந்த நபர் பீகாரை சேர்ந்த கௌரவ் குமார் அப்படின்றதே அப்போதுதான் தெரிய வந்திருக்கின்றது. அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா வேலைக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. எங்கெங்கோ தேடி வேலை கிடைக்கல. கடைசியா சென்னை தரமணியில் காவலாளியாக வேலை பார்க்கக்கூடிய அதே பீகாரை சேர்ந்த சத்யேந்தர் அப்படின்றவனுடைய அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. இந்த வழக்குல சந்தேகத்தின் அடிப்படையில சத்யேந்தர் என்கிற சந்தோஷ்குமாரிடம் போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. இவன் பீகார் மாநிலம் நாலந்தா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலிப்பூர் பகுதியை சேர்ந்தவன். மத்திய கெமிக்கல் தொழில்நுட்ப கல்லூரியில் பகல் நேர காவலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கான். இவனிடம் கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று வேலை தேடி வந்த அந்த கௌரவ் குமார் தொடர்பு கொண்டதாக விசாரணையில தெரிய வந்திருக்கின்றது. தான் வேலை பார்க்கக்கூடிய கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய நான்காவது தளத்துல பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கட்டிடத்துல அந்த இளைஞரினுடைய குடும்பம் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றது. அவன்தான் தங்க வச்சிருக்கின்றான். இதே கல்லூரியில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த லலித் யாதவ் என்ற நபர் இரவு நேர காவலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கான். இவர்களுக்கு நன்கு அறிமுகமான விகாஷ் குமார் என்ற நபர் கொட்டிவாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் குடியிருப்பில் காவலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கான். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த மோசமான சம்பவம் கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி அன்று ஆரம்பிச்சிருக்கின்றது. அன்று இரவு சத்யேந்தர், லலித் யாதவ், விகாஷ் குமார் ஆகியோருடன் அந்த கௌரவ் குமார், மறைந்த அந்த கௌரவ் குமாரும் சேர்ந்து மது அருந்திருக்கானுங்க. அப்போதுதான் இவங்களுக்குள்ளார பெரிய தகராறே ஏற்பட்டிருக்கின்றது. அப்போதுதான் கௌரவ் குமாரினுடைய மனைவி முனிதா குமாரி கிட்ட தப்பாக நடக்க முயற்சி செய்தாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. சரி, ரைட்டு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இதனால அங்க அனைத்து பேருக்குமே கைகலப்பு பிரச்சனை அப்படின்ட்டு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்துல தான் அப்படி ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்று ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேருமே காலமாகி இருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனேயே அவனுங்க எல்லோருமே எஸ்கேப் ஆயிட்டு இருக்கானுங்க, தப்பிச்சுட்டு இருக்கானுங்க. இது தொடர்பாக அடையாறு போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்ததில் பார்த்தீங்கன்னா, பீகார் மாநிலத்தை சேர்ந்த காவலாளி, அதாவது சத்யேந்தர் முப்பது வயசு அவனுக்கு, அதே மாநிலத்தை சேர்ந்த லலித் யாதவ் நாற்பது வயசு, இன்னொருத்தவ விகாஷ்குமார் அவனுக்கு இருபத்தி நாலு வயசு, இன்னொருத்தவ நரேந்திரகுமார் அவனுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, இன்னொருத்தவன் ரவீந்திரநாத் தாகூர் அவனுக்கும் நாற்பத்தஞ்சு வயசு. இந்த அஞ்சு பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மோசமான செயலில் ஈடுபட்டானுங்க அப்படின்றது தெரிய வந்தது.
சரி ரைட்டு, இவனுங்க எங்க இருக்கானுங்க அப்படின்றத கண்டறிவதில் பெரும் சிக்கலே ஏற்பட்டிருக்கின்றது. ஐந்து தனிப்படைகள் அமைத்து சிசிடிவி காட்சிகள், மொபைல் டவர் லொகேஷன், சாட்சியங்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்து இவனுங்களை போலீசார் பிடிச்சிருக்காங்க. விசாரணையில இதற்கு என்ன காரணம், எப்படி இந்த மாதிரி பண்ணீங்க, என்னென்னலாம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி போலீசார் கேட்டதுல அனைத்து உண்மைகளையும் ஒப்புக்கொண்டிருக்கானுங்க. அதாவது மது குடித்ததிலிருந்து அந்த கௌரவ் குமாரை எப்படி என்ன பண்ணீங்க அப்படின்றதுல இருந்து கௌரவ் குமாரினுடைய மனைவி அழகாக இருந்தார், அதனால இப்படி நடந்தது அப்படின்னுட்டு பல திடுக்கிடும் உண்மைகளை அந்த பாவிகள் சொல்லியிருக்கானுங்க. இன்னொரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்த கௌரவ் குமார் பீகாரிலிருந்து சென்னைக்கு வேலை தேடி புறப்பட்ட போது அவருடைய மனைவியும் கூடவே புறப்பட்டு இருக்காங்க. வேலை கிடைத்த பிறகு குடும்பத்தோடு செல்லுங்கள், அதுவரை செல்ல வேண்டாம் அப்படின்னுட்டு கௌரவ் குமாரினுடைய குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. ஆனா முனிதா குமாரியோ கேட்காம குழந்தையோட கிளம்பி இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்று இருக்கின்றது. குடும்பத்தினர் சொல்லியிருந்ததை கேட்டிருந்தா இப்படி நிச்சயமாக நடந்திருக்காது அப்படின்றதையோ உறுதியா சொல்லலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் சென்னையில தமிழகத்துல இப்படி நடந்தது ரொம்பவே மோசமான விஷயம் அப்படின்றதையும் மறுத்துட முடியாது. இந்த நிலையில தான் இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவத்தை செய்துட்டு போலீசார் இது தொடர்பாக விசாரிக்க சென்ற போது அந்த சத்யேந்தர், அதாவது சிக்கந்தர் என்கிற சத்யேந்தர், இவன் பார்த்தீங்கன்னா தாடியுடன் இருந்த தன்னுடைய முகத்தை மழித்துவிட்டு நல்லா தக தக என்று இருந்திருக்கான். போலீசார் முன்பாகவே எதுவும் தெரியாதது போல சைக்கிள்ல சாதாரணமா போயிருக்கான். சந்தேகத்தின் பேர்ல அவனை பிடித்து விசாரித்த போதுதான் ஒட்டுமொத்த உண்மையும் அவன் மூலமாகத்தான் வெளியே வந்தது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த போட்டோவில் இருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. இவன் தான் அந்த சத்யேந்தர் என்கிற சிக்கந்தர். இவன் தான் இந்த மொத்த சம்பவத்துக்குமே மூளை காரணம் அப்படின்றத சொல்லியே ஆகணும். இந்த சம்பவம் தொடர்பாக கௌரவ்குமார் காலமான கௌரவ்குமாரினுடைய சகோதரர் கிட்ட கேட்டபோது குடும்பத்தினரிடம் சண்டை போட்டுட்டு சென்னைக்கு வந்துட்டான், அவன் சென்னைக்கு வந்ததே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னது மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க, அதை கேட்காம அவன் போயிருக்கான், அவன் சென்னைக்கு வந்தது எனக்கு தெரியாது, இப்படி ஒரு மோசமான நிலைக்கு அவன் ஆளாகி இருப்பான் அப்படின்றத நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னுட்டு அந்த மூன்று பேரை பார்த்து கதறி அழுதது நெஞ்சை உலுக்கக்கூடிய வகையில் இருந்தது. சரி ரைட்டு, இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தா என்னென்ன நடந்தது அப்படின்றது தெரியும் அப்படின்னுட்டு காத்திருந்த நிலையில பிரேத பரிசோதனை அறிக்கையும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. பிரேத பரிசோதனை அறிக்கையில பார்த்தீங்கன்னா அந்த முனிதா குமாரியிடம் தப்பாக நடந்தது எல்லாம் தெல்ல தெளிவாக தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரியும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கின்றது. ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் தான் இந்த பிரேத பரிசோதனை நடைபெற்றிருக்கின்றது. கைகலப்பில் ஏற்பட்ட மோதல் காரணமாகத்தான் அவங்க மூன்று பேரும் காலமாகி இருக்காங்க. அந்த பெண்ணிற்கு பார்த்தீங்கன்னா தொல்லைகள் நடந்திருக்கின்றது அப்படின்றது நிரூபணமாகி இருக்கின்றது. ஆனால் மற்ற விஷயங்கள் எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரியும் தற்போது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெல்ல தெளிவாக வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஐந்து பேரிடம் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவனுங்களுக்கு இந்த மாதிரியான மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த அயோக்கியன்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் வட இந்தியர்களால் தொடர்ந்து இந்த மாதிரி மோசமான சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு? அரசாங்கம் உரிய முறையில் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா? அப்படி எடுக்கணும்னா என்ன என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? தமிழக மக்களுக்கு இவனுங்களால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க அரசு என்ன செய்யணும்? தமிழக மக்கள் என்ன செய்யணும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.